பெண் மாற்றுத்திறனாளிகளுக்கான மகப்பேறு கருச்சிதைவு கருக்கலைப்பிற்கான உதவித்தொகை வழங்குதல் திட்டத்தின் விவரம். மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு பிரசவ உதவித்தொகையாக 6000 ரூபாயும், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு கருச்சிதைவு மற்றும் கருக்கலைப்பிற்காக உதவித்தொகையாக 3000 ரூபாயும், அறுவை சிகிச்சைக்காக 9000 ரூபாயும் உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயனடைய தகுதிகள் மற்றும் நிபந்தனைகள்: மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த மத்திய அரசின் அடையாள அட்டை, அதாவது UDID card மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய உறுப்பினர்களாக பதிவு செய்து அடையாள அட்டை வைத்திருத்தல் வேண்டும். இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள்: மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த மத்திய அரசின் அடையாள அட்டை, அதாவது UDID card, மாற்றுத்திறனாளியின் நலவாரிய பதிவு எண், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், பிரசவத்திற்கு குழந்தை பிறப்பு சான்று நகல் மற்றும் மருத்துவமனை சான்று நகல், கருசிதைவிற்கு அறுவை சிகிச்சை செய்த மருத்துவமனை சான்றிதழ், வேறு துறையில் இத்திட்டத்திற்காக அரசிடமிருந்து நிதி உதவி பெறவில்லை என சுய உறுதிமொழி சான்று. விண்ணப்ப படிவம் பெற விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அணுக வேண்டிய அலுவலகம்: மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை. விண்ணப்ப படிவத்திற்கு கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். கீழ்காணும் சமூக ஊடகங்களிலும் எங்களை பின்தொடரலாம்.